செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னை ஐ ஐ டி மற்றும் மத்திய வேளாண் அமைச்சகத்தின் விஸ்தார் திட்டத்தில் இணைந்து செயல்படுவதற்கான ஒப்பந்த நிகழ்ச்சி, நாமக்கல்லில் சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், பாரம்பரிய கலைகளை மீட்டெடுப்பதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. சென்னை ஐ ஐ டியில் மத்திய வேளாண் அமைச்சகத்தின் விஸ்தார் திட்டத்தில் இணைந்து செயல்படுவதற்கான ஒப்பந்தம் நடைபெற்றது. இதுகுறித்து சென்னை ஐ ஐ டி மேலாண்மை துறையின் பேராசிரியர் தில்லை ராஜன் கூறுகையில்,
இன்று இந்தியாவில் பார்த்தோம்னா தொடக்க நிறுவனங்கள், அதாவது ஸ்டார்ட் அப்ஸ் வந்து பல துறையில முன்னேற்றத்திற்கான அடிகல்லாக இருந்திருக்கு. குறிப்பா இந்தியா வந்து விக்சித பாரத், அதாவது வளர்ந்த தேசம் அப்படின்ற ஒரு நிலையேற்றத்துக்கு இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ஒரு முக்கிய பங்கு ஆற்றத்திற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வகையான பங்கு வந்து நம்ம விவசாயத்துறையிலையும் காணத்திற்கு நல்ல ஒரு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு நிலவரம் இருக்குன்னு சொல்லலாம். பல நிறுவனங்கள் வந்து பார்த்தோம்னா விவசாயத்துக்கான துறையிலையும் முன்னேற்றத்திற்கான பல பொருள்கள், சேவைகள் தந்துட்டு வராங்க. ஆனா இது பத்திய விஷயம் வந்து நிறைய பேருக்கு சென்று சேர்றதில்லை. குறிப்பா விவசாயம் செய்கிறவங்களுக்கு வந்து இந்த இந்த செய்தி, இந்த நிலவரம் வந்து சென்று சேருவதற்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கு. ஸோ இதனால இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா விஸ்தார் என்ற ஒரு நெட்வொர்க் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஸ்தார் நெட்வொர்க் மூலமா விவசாயிகளுக்கான விவரங்கள், அவர்கள் சாகுபடி எப்படி அதிகப்படுத்துறது, அதற்கான என்ன விவரங்கள் தேவையோ, அது மட்டும் இல்லாமல் அவங்க விவசாயம் வெற்றி அடைய என்னென்னலாம் பொருள்கள் தேவை, அது பற்றியான விஷயங்கள் வந்து அந்த விஸ்தார் நெட்வொர்க் மூலமா அறிந்து கொள்ளலாம். அந்த விஸ்தார் நெட்வொர்க்ல என்னென்னலாம் ஸ்டார்ட் அப் விவசாயிகளுக்கான நன்மையை தேடித்தர பொருள்கள் இல்லை சேவைகள் கொடுக்குறாங்களோ அதை பற்றிய விஷயங்கள் கூட அந்த விஸ்தார் நெட்வொர்க்கில் கொடுப்பதற்கான எம்ஓயு தான் இங்க சைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்திய தொழில்நுட்ப கழகம் கடந்த சில ஆண்டுகளால் இந்தியாவில் உள்ள தொடக்க நிறுவனத்துக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய டேட்டாபேஸ் வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். அந்த டேட்டாபேஸ்ல உள்ள விவசாயம் சம்பந்தப்பட்ட ஸ்டார்ட் அப் பற்றிய விவரங்களை இந்த விஸ்தார் நெட்வொர்க்கில் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு முயற்சி தான் இந்த எம்ஓயு நாங்க பண்ணியிருக்கோம். ஸோ இதன் மூலமா விவசாயிகள் வந்து ஒரே இடத்துல, இந்த விஸ்தார் நெட்வொர்க் மூலம் ஒரே இடத்துல வந்து எந்த மாதிரி ஸ்டார்ட் அப்லாம் விவசாயிகளுக்கு ஒரு நன்மையான ஒரு பொருளையோ சேவையோ தருகிறதோ அதையெல்லாம் ஒரே இடத்துல அவங்க கண்டுபிடிக்கலாம். அப்படி கண்டுபிடிச்ச பிறகு அந்த ஸ்டார்ட் அப்பை அவங்க நேரடியாக அணுகலாம். அணுகி அவங்க கொடுக்குற சேவைகளையும் பொருள்களையும் உபயோகப்படுத்தி அவங்க விவசாயத்துல மேன்மேலும் வெற்றி காணலாம். இதுதான் இந்த எம்ஓயூட ஒரு நோக்கம். எங்களுடைய ஐஐடியோட முக்கிய பங்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது விஸ்தார் நிறுவனத்துல வந்து ஸ்டார்ட் அப் பற்றிய ஒரு தகவலை வந்து முன்னுக்கு எடுத்துட்டு வர்றதுதான் இந்த ஒரு எம்ஓயோட நோக்கம். எப்படி வந்து இந்தியாவில் உள்ள பல விவசாயம் சம்பந்தப்பட்ட ஸ்டார்ட் அப்களை வந்து இந்த விஸ்தார் நெட்வொர்க்கு முன்னிருந்து கொண்டு வர்றது, அதுதான் இதோடைய நோக்கம். இது வந்து ஐஐடியில இருக்கிற ஸ்டார்ட் அப் கூட இதுல இன்க்ளூட் ஆயிருக்கும். ஆனா ஐஐடியில இருக்கிற ஸ்டார்ட் அப் மட்டும் இல்லாம இந்தியாவில இருக்கிற எல்லா ஸ்டார்ட் அப்பும் வந்து இந்த விஸ்தார் நெட்வொர்க்ல முன்னுக்கு கொண்டு வர்றதுதான் இந்த ஒரு எம்ஓயோட, அதாவது இன்ஃபர்மேஷன் பிளாட்ஃபார்ம் அப்படின்றத ஒரு முக்கியமான ஒரு அந்த வளர்ச்சியில முக்கியமான பங்கு வந்து அந்த வைனாஸ் நிறுவனம் தான். அதாவது அந்த வைனாஸ் நிறுவனத்தோட சப்போர்ட் மூலமா தான் ஐஐடி வந்து விஸ்தார் நிறுவனத்துக்கான இந்த ஒரு இந்த ஒரு அக்ரிமெண்ட். அதனால சப்போஸ் ஐஐடி வந்து என்ன சொல்றது, இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து விஸ்தார் நிறுவனத்துக்கு கொடுக்கறது அப்படின்னா அது கொடுக்கறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு வந்து அந்த வைனாஸ் நிறுவனம்னால தான் முடியும். அதுக்கு வைனாஸ் நிறுவனத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. டிஜிட்டலைசேஷன் ஒண்ணு, ரெண்டாவது வந்து ஒரே இடத்துல கொண்டு வர்றது. இன்னைக்கு பார்த்தோம்னா வந்து தகவல் வந்து ஒரே இடத்துல இல்லை, அப்படியே ஒரு ஸ்கேட்டர்டா இருக்கு. அதனால வந்து பல பேருக்கு வந்து நன்மைகள் வந்து சரியா போய் சேர்றது இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த தகவல் வந்து எங்க போய் எடுக்கிறது, எங்க தகவல் இருக்கு, தகவல் இருந்தாலும் அவங்களை எப்படி அணுகிறது, அவங்க கொடுக்குற அந்த பொருள்கள் சேவைகள்னால அனுகூலங்கள் என்ன பத்தி சரியா தெரியறதில்லை. அதுவும் குறிப்பா விவசாயிகள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் அதனுடைய அதனுடைய தாக்கம் வந்து ரொம்ப கொஞ்சம் குறைவாகவே இருக்கு இல்லையா. அதனால வந்து அந்த விஸ்தார் நிறுவனம் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பை எடுத்துட்டு வரும்போது ஒரே இடத்துல இந்த நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் சாத்தியக்கூறு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா விவசாயத்துறையில வந்து தொழில்நுட்பத்தை உபயோகப்படுத்தி இன்னும் மேல மேலும் வளர்ச்சி அடைவதற்கான வழி வந்து நிறையவே இருக்கு. தொழில்நுட்பத்தின் அந்த தாக்கம் அப்படின்னு சொன்னோம் அப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு விவசாயத்துல வந்து அதனுடைய ஸ்கோப் அப்படின்னு சொல்றது இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து ஒரு சிறிய நாடு, ரொம்ப ஒரு டெசர்ட் ப்ரோன் ஒரு நாடு அது. அதுல வந்து அவங்க இன்னைக்கு வந்து விவசாயத்துல வந்து நிறைய வளர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து தொழில்நுட்பத்தின் உபயோகம் தான் அதுக்கு காரணம். ஸோ அந்த மாதிரி தொழில்நுட்பம் உபயோகப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான காரணமாக இருப்பது வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான். எப்படி வந்து டார்கெட்டட் இரிகேஷன் பண்றது, மைக்ரோ இரிகேஷன் பண்றது, இதெல்லாம் கண்டுபிடிச்சது வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான். அதே மாதிரியான ஒரு எஃபெக்ட் வந்து இந்தியாவில் வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கான பங்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இன்னைக்கு இருக்கு. அந்த பொட்டன்ஷியல் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இதை எப்படி நம்ம இதை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்துவது, எப்படி ஸ்டார்ட் அப்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு ஒரு பிரிட்ஜ் எப்படி நம்ம அதை உருவாக்குவது. அதாவது நம்ம ஒரு இடத்துல வந்து தொழில்நுட்பம் இருக்குது, அதை அதை வந்து உருவாக்குவவங்க நிறைய பேர் இருக்காங்க, இன்னொருத்தர் வந்து விவசாயம் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்க ரெண்டுக்கும் எப்படி ஒரு இணைப்பு ஏற்படுத்துறது, அதுதான் இந்த விஸ்தார் நெட்வொர்க். ஸோ அதன் மூலமா வந்து இந்த ஒரு தகவல், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பற்றிய தகவல் வந்து விஸ்தார் நிறுவனத்துக்கு கொடுப்பதன் மூலமாக விவசாயிகளுக்கும் ஸ்டார்ட் அப்களுக்கும் ஒரு இணைப்பை நாம ஏற்படுத்தி தரோம். அதுதான் ஒரு முக்கியமான ஒரு அப்ஜெக்டிவ்.
நாமக்கல்லில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கவும் சிலம்ப ஆசான்கள் நடத்திய சிலம்பக்கலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி குறித்த செய்தி தொகுப்பு.
நாமக்கல் பூங்கா சாலையில் மாவட்ட சிலம்பம் ஆசான்கள் பயிற்சியாளர்கள் சார்பில் நெகிழி ஒழிப்பு மற்றும் பாரம்பரிய கலையை மீட்டெடுக்கும் விதமாக சிலம்பக்கலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. மாவட்ட சிலம்பம் மூத்த ஆசான்கள் பங்கேற்ற புலியாட்டம், சிலம்பாட்டம் இதில் இடம்பெற்றன. மேலும் மான்கொம்பு, சுருள், ஜோடி வரிசை, சிறு குச்சி சண்டை, வாள் சண்டை ஆகியவற்றில் சிலம்ப வீரர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று சிலம்பம் விளையாடியது பார்வையாளர்களை வியப்படைய செய்தது. இதில் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு சிலம்ப ஆசான்கள் மற்றும் சிலம்ப பயிற்றுநர்கள் பங்கேற்றனர். சிலம்பக்கலையை நன்கு கற்றுக்கொண்டு அதில் தேர்ச்சி பெற்று சிலம்பம் வீரர்கள் சிலம்பம் சுற்றியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. அப்போது நாமக்கல் காவல் ஆய்வாளர் கு கபிலன் சிலம்பக்கலை விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிலம்ப வீரர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். சிலம்பக்கலை குறித்த பாரம்பரியத்தை இன்றைய இளைஞர்களிடம் கொண்டு செல்லவும் நெகிழியில்லாத சுற்றுச்சூழலை நாம் உருவாக்கவும் இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவதாக நாமக்கல்லைச் சேர்ந்த சிலம்ப வீரர் எம் கார்த்திகேயன் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான எண்ணிக்கை சிலம்பம் பயிற்சி பெற்ற மாணவர் பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டம். எங்களை போன்ற நிறைய ஆசிரியர்கள் வாழ்வாதாரத்திலையும் மற்ற எல்லாத்துலேயுமே ரொம்ப பின்தாங்கி தான் இருக்காங்க. இதை தமிழக அரசு உடனடியாக அதை கவனித்து எங்களுக்கான சிலம்ப ஆசிரியருக்கான நலவாரியம் அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி உடனே செய்யுமாறு நாங்கள் இதை கோரிக்கையை அந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு நாங்கள் வச்சு.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகளுக்கான தடுப்பூசி செலுத்தும் நடைமுறையை எளிதாக்கும் வகையில் யூவின் செயலி பயன்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. இதன் மூலம் தடுப்பூசி செலுத்தும் நடைமுறை எளிதாகவும் பாதுகாப்பாகவும் உள்ளதாக சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டித் தேர்வுகளில் பங்கேற்பதற்கு ஏதுவாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர் பிரதமருடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சியில் பங்கேற்க அதிக அளவில் பெற்றோர், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அதற்கான இணையதளத்தில் பதிவு செய்துள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட வனுவாட்டு தீவுக்கு ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர் நிதியுதவி அளிக்க உள்ளதாக வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. இதில் பாதிக்கப்பட்டவர்களின் மறுவாழ்வு மற்றும் மறுகட்டமைப்பு பணிகளுக்காக இந்த நிதி வழங்கப்படுவதாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.